அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள். நான் அன்பு செய்தது போல அன்பு செய்யுங்கள். நான் அன்பு செய்தது போல அன்பு செய்யுங்கள். புனிதமான புதிய கட்டளை அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள். ஜாதி சமய வெறிகள் மறைய அன்பு செய்யுங்கள். மனிதநேயம் மண்ணில் மலர அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள். குடும்ப வாழ்வில் ஒன்றி மகிழ அன்பு செய்யுங்கள். புதிய வாழ்வை உலகில் வழங்க அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே நம் நீதியை வெளிப்படுத்தினார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அதிகாரம் பதினைந்து, திருவசனங்கள் ஒன்பதிலிருந்து பதினேழு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை.
நான் கட்டளையிடுவதெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது என்னதென்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Love one another as I have loved you. நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருங்கள். யோவான் பதினைந்து பனிரெண்டு. இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இது மே மாதம் தேவதாயின் வணக்க மாதம். Jesus' command to forgive enemies is not merely a restriction to our freedom, it is a guide to our own health and welfare. இயேசு விரோதிகளை மன்னியுங்கள் என்று சொன்னது நமது சுதந்திரத்துக்கு தடை மட்டுமல்ல, அது நம் நல்வாழ்விற்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கிறது. ஆகவே இது பல வகையிலே நமக்கு நன்மை தரும். விரோதம், குரோதம் இவைகளை மனதில் கொண்டிருந்தால் அதனால் வரக்கூடியது அல்சர், அல்சர் முற்றினால் கேன்சர். இவைகளெல்லாம் பகைமை உள்ளத்தில் ஆட்கொண்டால். ஆகவே ஆங்கிலத்தில் ஹார்பரிங் வெஞ்சன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வெஞ்சன்ஸ் என்பது ஹார்பரிங் வெஞ்சன்ஸ்னா நெஞ்சத்தில் போய் ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த பகைமை உணர்வு, ஹார்பரிங் வெஞ்சன்ஸ், பழிக்கு பழி வாங்குதல், குரோதம். இவைகள் நம்முடைய சுதந்திரத்துக்கு தடை என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல, நம்முடைய நல்வாழ்விற்கு இது தேவை. காட் is love, ஒன்று யோவான் நான்கு எட்டு. கடவுள் அன்புமயமானவர். எல்லோரும் இன்புற்றிருப்பதை அன்றி யாமொன்றும் அறியாம் பராபரமே. இவைகள் எல்லாம் தத்துவங்கள். எல்லாருக்கும் மகிழ்ச்சி, எல்லாருக்கும் நல்லதை நினைத்து பாருங்கள், நமக்கும் நல்லது நடக்கும். ஆகவே இந்த நல்லதை விளை, அறம் செய்ய விரும்பு. ஆத்திச்சூடியிலே அறம் செய்ய விரும்பு, நல்லதை செய்வதற்கு நீ விரும்ப வேண்டும்.
அந்த விருப்பத்தை முதலில் தர வேண்டும். விரும்பினால்தான் நான் அதை செய்ய முடியும். அதை தான் இயேசு சொல்கின்றார், என் அன்பில் நிலைத்திருங்கள். Be steadfast in my love. அது எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். In season and out of season என்று சொல்கிற மாதிரி நினைத்தவாறு அல்ல, விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ் என்ன மாதிரி அல்ல. எப்பொழுதும் ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாக இருத்தல் வேண்டும். I shall pass through this world but once. Any good therefore that I can do or any kindness that I can show to any fellow creature, let me do it now. Let me not defer or neglect it, for I shall not pass this way again. இந்த உலகில் நான் ஒரு முறைதான் வலம் வருவேன். எனவே யாருக்காவது எந்த நன்மையாவது செய்ய முடிந்தால், யாருக்காவது ஏதாவது அன்பை என்னால் காட்ட முடிந்தால் அதை நான் இப்போதே செய்வேனாக. ஏனெனில் இந்த வழியே நான் மறுபடி போக முடியாமல் போகலாம். ஒன்றே செய், நன்றே செய், அதை இன்றே செய் என்பது தமிழ் மொழி. அதை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தாயா, அதை செய்வதற்கு பார். நல்லதை செய்வோம், நல்லதை நாடுவோம். அவை நல்லதை செய்ய செய்ய பாருங்கள், ஆசீர்வாதங்கள் கூடிக்கொண்டே இருக்கும். ஆண்டவருக்காக செய்யுங்கள், இன்னும் கூடிக்கொண்டே இருக்கும். இப்போ பிரதர் என்கிட்ட கேட்டார், இப்போ ஒரு பிரதர் வந்திருக்கார், ஃபாதர் நீங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? போகாத நாடு பாக்கி இல்லைப்பா, எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்தேன். எப்படி போனேன் தெரியாது, எந்த நாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படலை. கடவுள் அமைப்பார், கொடுப்பார். அமெரிக்கா என்ன, லண்டன் என்ன, பல நாடுகளுக்கும், எந்தெந்த நாட்டுக்கு, ஹோலி லேண்ட் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. என் பாஸ்போர்ட்டை பார்த்து கடைசியில் ஹோலி லேண்ட் பார்க்கும்போது, எல்லா நாட்டுக்கும் போயிட்டீங்க, இப்போ தான் ஹோலி லேண்டுக்கு போகிறீங்களா அப்படின்னு. ஆமாம், இப்போ தான் வாய்ப்பு கிடைச்சது. வாய்ப்பு கிடைக்கும் போது கடவுள் அழைத்து செல்கின்றார். ஆண்டவருக்கு செய்து பாருங்கள், கொஞ்சம் கூட குறை வைக்க மாட்டார். வெளிநாட்டு பயணமா கொடுப்பார், உனக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகளா கொடுப்பார். ஆகவே ஆண்டவர் பாருங்கள் எவ்வளவு தூரம் நமக்கு இவைகளை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். Love one another as I have loved you. ஆண்டவருக்காக இந்த உலகில் நான் வலம் வருகிறேன். இந்த உலகில் நான் வாழ்வது ஒரு முறைதான், வாழ்த்தட்டும் தலைமுறை. ஆகவே இந்த உலகில் நான் ஒரு முறைதான் வலம் வருவேன். எனவே யாருக்காவது என்ன நன்மையாவது செய்ய முடிந்தால், யாருக்காவது ஏதாவது அன்பை என்னால் காட்ட முடிந்தால் அதை நான் இப்போதே செய்வேனாக. ஏனெனில் இந்த வழியே நான் மறுபடி போக முடியாமல் போகலாம். ஜெபம். O God, you are the unsearchable abyss of peace, the ineffable sea of love, the fountain of blessings and the bestower of affection. Open to us this day the sea of your love and the riches of your grace from the sweetest springs of your kindness.
அன்பு தெய்வமே இறைவா, அறிந்திட முடியா அமைதியின் ஆழமானவரே, விளக்கிட முடியா அன்பின் தேவனே, ஆசீர்வாதங்களின் ஊற்றானவரே, பாசம் பொழியும் வள்ளலே, உமது அன்பு கடலையும் அருட்கொடைகளையும் உம் பரிவின் ஊற்றுகளிலிருந்து இன்று எமக்கு திறந்துவிடும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.